சூத்தாட்சி ஆனா நம்மா சிவாயிரங்க சிவா சிந்தன

ಿ ನಿರ್ಮಾಣವಾಗಿ ನಂತ ರಾಷ್ಟ್ರಿಗೆಲ್ಲ ಅನ್ನ ಕೊಟ್ಟು ವಿಶ್ವಾಸ ಮಾಡ ಬ್ರಹ್ಮನ ಮೈಕೋ ನಿಮ್ಮ ಜಡಬಂದ

அந்த கட்ட <muchas> முன்மேன்

நம்மன் பைக சாத் கொட்ட அவன் ஆசிவா இல்ல அடிக்கலாம் எஸ்டோ மந்தி அப்படா நேர நேர் வாய் குண்ட் சாக்கினி முன்ன அவர ஆசீர்வாதவ் அது கேட்கல படி ஹெங்கு கூட அச்சி ஆகி ஹெங்கு காரி அர்த் தோர்சீ நான் பரவாத் ஜீவாத் இல்பார ஜீர சத்தின் தோர்ஸ் அடதில்ல ஒல்லியா கேமியா கேக்கற சீர் சீரி அட கூட கேசாட் தோர்க்கோடு தோர்ஸ் தோர்ஸ்தான் அந்த ஐந்து மந்தி கண்ட்ர பஞ்சபாண்ட் திரௌபதி கண்டிப்பில் நீங்க கத தந்த அதுக்கெய் கேத்த கேட்க அவண்ட அருசாகத்தம் ஐநூந்த அந்த ஏன் அர்ஜுன ஏன் இவ்வளோ கேட்க அப்ப கெல் மக்களா ஆர் என்ன ஐநூறு மந்திக்கு ಮಕ್ಕಳಿಗೆ ಮಕ್ಕಳಿಗೆ ಐದು ಮಂದಿಗೆ ಅವಾಗ ಮಾಡ್ಲಿಕ್ಕೆ ವಸನಿ ಕರ್ದಿ ಬಾಳ ಹೌದು ವಸನ್ ಬಸ್ಟ ತಾಯಿ ತಂದಿ ವಸಂತ ತಪ್ಪಿಸಿದ್ದಿಲ್ಲಾ ಯಾವಾಗ ನಾವು ಹೇಳಲ್ಲ ಅಂದ್ಮೇಲೆ ಯಾವಾಗ ಹಾ ಹಂಚ್ ಮಂದ ತಿಂದ ಅಂದಾರ ಅಂದ್ಮೇಲೆ ಐದು ಮಂದಿ ಪಾಲ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಯಾವಾಗ ಹೋಗತವ್ ಒಬ್ರ ಬಿಟ್ಟಾಗ ಒಬ್ಬ ಬರು ಬರ್ ಬಿಟ್ಟ ಒಬ್ಬ ಬರು ಬರ್ತಂಗ ಬಿಟ್ಟ ಅಕ್ಕಿನ್ ಹೌದು ಅದೇ ಆಂಗ್ ನೋಡಿ ತಂದ ಬಿಟ್ಟ ನಡಕೋ ಕಾಟ ಹಾಕಿಲ್ಲ ಐದು ಮಂದಿ ನಡಕ ಹೌದು ಸುತ್ತ ಕಡೆ ಇಡ ಮಂದಿ ಮಕ್ಕೊಂಡ್ರೆ ಹಾ ಗೇಮ್ ಮಾಕಾಣಕ್ಕೆ ನಾ ಕಳ್ಬಿಟ್ಟು ಅವ ಅಂತೆ ಸಾಡೆ ಬಿಟ ಸಾಡೆ ವಕನ ಅಂತ ಅರ್ಜುನ ಬಿಟ ಹೌದು ಐದು ಮನೆ ನಿಮ್ಮ ಹೊನ್ನ ಕೂಟ ಕೂಟಿರಲ್ಲ ನಿಮ್ಮ ಹೊನ್ನ ಕಸಾ ಹೊರದೆ ಲಂಗ ಜೀಡ್ಕತ್ತೈತು ನ್ಡ್ಕ ಮೊರಕ ಜೂಯಾ ಯಾಕ ಮಕ್ಕಲಾಗಿಲ್ಲ ಅಂತ ಆತ ಐದು ಮನೆ ಕಂದ ಆರಾಕ್ಕೆ ಆಯಿರು ಓ ಸಿಂಗ್ ಬಿ ಹೌದು ಐದು ಮನೆ ಕಂದ ಆಯಿ ಆ ಮತಿ ಕೊಯಿಂಗಾ ಆ ಒಬ್ಬನಂತ ಐದು ಮನೆ ಕೇಂಗ ಆಯಿ ಐದು ಮನೆ ಐದು ಮನೆ ವಿಶೇಷ ಅಂತಲ್ಲ ನಾ ಕೇಳ್ತನ ಹಂಗಾ ಅಲೆ ಕೆಲಸ ಪರಕಂತ ಮಾಸ್ತರ ಯುರೋಪ ಏನಂದಿದ್ದ தாயி மாஸ்தர் எக்ஸ்பிரெஸ் ஒட்டி நீண்ட சும் மனசு மனசுல மனசு மார்கா ஜன பாலு மத்தியவ நீ

கே திரு பாரு பித்தாம் கொடுத்தி அப்படி பாத முக்கட் ஆசீர்வாத் நீன காப்பாடி சேர் கொத்தி அப்படின்வா கிருஷ்ணதூர் வாசம் ஏன் சம்பந்தோக்கி சீது கடை கொட்டி கட இத்தி நீச்சனை கே மாத்தி இல்லை கேக்கி சரி பத்திர்த்தி விருக்கா சரி கிராண்டி ஆகும் அதுக்கார உச்சநாரி சா ஞாக ஏஜி கிரி தர சொன்ன திண்டிய ஜோலிய மொதல ஞான பார்க்கு நம்ம அஜான கைத ಅಂಬ ಕೇಳ್ತಾರ ಏನದ್ ಕೆಲಸ ಸುಳ್ಳು ಆಗಿ ಇವ್ರನ್ನ ಹಾ ಎರಡು ಮಕ್ಕಳ ಯಾರು ಆಗ್ಲಿ